நம்ம இயேசு கிறிஸ்துவை வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். பிதா என்றால் அவர் கோபக்காரர், இயேசு கிறிஸ்து என்றால் ரொம்ப அமைதியானவர் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நம்மளுடைய அறியாமைகள் மாற்றப்பட வேண்டும். கிறிஸ்து தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார்னு பார்க்கணும். அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒரு அப்பாவியை போல, ஒரு இன்னசென்ட்டா, எதுவுமே தெரியாதது போல, அவர்கள் மிக மோசமாய் நடத்தும் போது அமைதியாய் போனாரே, இதையெல்லாம் பார்த்து விட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த தவறான அபிப்பிராயத்தை நீங்கள் நானும் உருவாக்கி விடக்கூடாது. நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட சிலுவையில் அந்த காரியத்தை செய்தார். அந்த சிலுவையை உதாசீனப்படுத்துகிறவர்களுக்கு அவர் கொடுக்கிற ஆக்கினை தீர்ப்பு சாதாரணமா இருக்காது. அதனால தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்கள், எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அவரை கனப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் அவரை அனுப்பின பிதாவை கனப்படுத்துகிறீர்கள். கிறிஸ்துவின் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்று சொன்னால் அவரை அனுப்பின பிதாவை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட மரியாதையை காண்பிக்கிறீர்களோ அது பிதாவுக்கு காண்பிக்கிற மரியாதையா இருக்கிறது. கிறிஸ்துவின் வார்த்தையை நீங்கள் எங்கெல்லாம் விட்டு விடுகிறீர்களோ அங்கெல்லாம் பிதாவை நீங்கள் அவமானப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறீர்கள். கிறிஸ்து மூலமாக நாம் பிதாவை ஆராதிக்கிறோம் என்று சொன்னால் இப்படித்தான் நாம் ஆராதிக்கிறோம்.